ஹரே கிருஷ்ணா. எல்லாத்துக்கும் இன்னொரு முறை என்னோட தண்டவாத் பிரணாம்ஸ், பணிவான வணக்கம். Bhagavad Gita ரெண்டாவது அத்தியாயம் நம்ம பார்த்துட்டு வரோம். இப்போ மூணாவது ஸ்லோகம்ல இருக்கோம். ரெண்டு ஸ்லோகம் ஆல்ரெடி பார்த்துட்டு போன வாரம் வியாழக்கிழமை. இப்போ இந்த வாரத்தில் வந்து நம்ம ரெண்டாவது அத்தியாயத்தை கண்டினியூ பண்ணுவோம். மூணாவது ஸ்லோகம். க்ளைப்யம் மா ஸ்மகமஹ பார்த்த நைதத் த்வயி உபபத்யதே க்ஷுத்ரம் ஹிருதய தௌர்பல்யம் த்யக்வோத்திஸ்த பரந்தப. க்ளைப்யம் மா ஸ்மகமஹ பார்த்த நைதத் த்வய உபபத்யதே க்ஷுத்ரம் ஹிருதய தௌர்பல்யம் த்யக்வோத்திஸ்த பரந்தப. இதனோட மொழிபெயர்ப்பு யாராவது படிக்க விரும்புறீங்களா?
யாரும் படிக்கலன்னா நான் படிக்கட்டுங்களா?
படிங்க மாதாஜி, தாராளமா.
பிருந்தாவின் மகனே, இது போன்ற இழிவான தளர்ச்சிக்கு இடம் கொடுக்காதே. இது உனக்கு பொருத்தமானதல்ல. இது போன்ற அற்பமான இதய பலவீனத்தை விட்டுவிட்டு எதிரிகளை தவிர்க்கச் செய்பவனே, எழுவாயாக.
பொருளுரை படிங்க மாதாஜி.
அர்ஜுனன் இங்கு பிருந்தாவின் மகனே என்று அழைக்கப்படுகிறான். பிருந்தா கிருஷ்ணரின் தந்தை வசுதேவரின் தங்கையாவார். எனவே அர்ஜுனனுக்கும் கிருஷ்ணருக்கும் இரத்த சம்பந்தம் உள்ளது. சத்திரியனின் மகன் போர் புரிய மறுத்தால் அவன் பெயரளவு சத்திரியனே. பிராமணனின் மகன் கெட்ட வழியில் நடந்தால் அவன் பெயரளவு பிராமணனே. இத்தகு சத்திரியர்களும் பிராமணர்களும் தமது தந்தையரின் உபயோகமற்ற மக்களே. எனவே அர்ஜுனன் சத்திரியரின் உபயோகமற்ற மகனாக ஆவதை கிருஷ்ணர் விரும்பவில்லை. அர்ஜுனன் கிருஷ்ணரின் மிக நெருங்கிய நண்பன். மேலும் கிருஷ்ணரே தேரில் நேரடியாக அவனுக்கு வழிகாட்டி கொண்டிருந்தார். இது போன்ற வாய்ப்புகளுக்கிடையே அர்ஜுனன் போரை துறந்தால் அச்செயல் அவனது புகழை கெடுத்துவிடும். எனவே அர்ஜுனனிடமுள்ள இத்தகைய மனப்பான்மை அவனுக்கு பொருத்தமானதல்ல என்று கிருஷ்ணர் கூறுகிறார். பெருமதிப்பிற்குரிய பீஷ்மரிடமும் உறவினர்களிடமும் பெருந்தன்மை காட்ட வேண்டும் என்ற மனப்பான்மையில் தான் போரை துறப்பதாக அர்ஜுனன் வாதிடலாம். ஆனால் அத்தகைய பெருந்தன்மையினை இதய பலவீனமாக கிருஷ்ணர் கருதுகிறார். இத்தகைய பொய்யான பெருந்தன்மை எவ்வித அதிகாரிகளாலும் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. எனவே ஸ்ரீ கிருஷ்ணரின் வழிகாட்டுதலின் கீழ் இது போன்ற பெருந்தன்மை அல்லது பெயரளவிலான அகிம்சையை அர்ஜுனனை போன்ற நபர்கள் துறந்தாக வேண்டும்.
Hare Krishna. Thanks Mataji. So இந்த ஸ்லோகத்துல வந்து கிருஷ்ணர் வந்து திட்ட ஆரம்பிக்க போறாரு பாத்தீங்களா? இப்ப அர்ஜுனன் என்ன சொல்றான், பெருந்தன்மையா எனக்கு இந்த இது வேண்டாம், பதவி வேண்டாம், ராஜ்யம் வேண்டாம், எனக்கு அவங்கள கொன்னுதான் கிடைக்கணுங்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி தன்னோட இந்த காண்டிவா வில்ல போட்டாச்சு. அத்தியாயம் 1 முடிவுல இதுதான் நடக்குது. அத்தியாயம் 2ல பகவான் பேச ஆரம்பிச்சுட்டாரு. எங்க இருந்து வந்தது உன்னோட இந்த இது சூத்திரம், அற்பமான ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு அற்பமா ஒரு இதய பலவீனமுள்ள ஒரு செயலை செய்யறதுக்கு உனக்கு எங்க இருந்து இந்த மாதிரி ஒரு குணம் வந்துச்சு? நீ ஒரு சத்திரியன். சத்திரியனோட குணம் என்ன? வீரம். ஒரு ஹீரோ மாதிரி இருக்கணும். ஆனா நீ எப்படி இருக்க? ஜீரோ மாதிரி பேசுற. இது எப்படி, எந்த வகையில இது கரெக்ட் சொல்லு? சத்திரிய தர்மம் என்ன, அதுபடியா நீ பேசுற? அதாவது பிராமணர்களோட குணம் சாஸ்திரத்துல என்ன சொல்லுதுன்னா மன்னிச்சு விடுறது. வைஷ்ணவர்களோட குணம் வந்து நான் ஏற்கனவே இது உங்களோட சொல்லியிருக்கிறேன், ஒரு தவறு செய்யறதுக்கு முன்னாடியே மன்னிக்கிறது வைஷ்ணவர்கள் குணம், தவறு செஞ்சதுக்கு அப்புறம் மன்னிக்கிறது பிராமணர்கள் குணம். அப்ப ரெண்டு பேர்த்துக்குமே அந்த ஒரு கருணை உள்ளம்ங்கிறது இருக்கதான் செய்யுது. பகவானோட பக்தனான அர்ஜுனனுக்கு கருணை உள்ளம் இருக்குதுங்கிறதுல எந்த ஆச்சரியமும் கிடையாது. ஆமா, இருக்கதான் செய்யும். ஆனா அந்த வேலையில இருக்கும்போது, அப்ப ஆர்மியில இருக்கும் எதிர்நாட்டு அணி வந்து எதிராளிகள் இருக்காங்க இல்லையா, நம்மளோட எதிரிகள், அவங்க வந்து நம்மள நாட்டுக்கு படையெடுத்து வர்றாங்க, போர் புரியறாங்க, அநியாயமா மக்களை வந்து துன்பம் செய்யறாங்க அப்படின்னா நம்ம சும்மா நின்னு பாத்துட்டு இருப்போமா? ஐயோ பாவம் பக்கத்து நாட்டுக்காரங்க தானே, எதிர் நாட்டுக்காரங்க தானே, அவங்களுக்கும் குழந்தை குட்டி இருக்கும்ல, நம்ம விட்டுறலாம் இப்படி நின்னு பேசிட்டு இருந்தா எந்த தலைவர் சரி பரவாயில்லப்பா நீ சொல்றது கரெக்டு தானே விட்டுட்டு இருப்பான்? என்ன பேசுற, அறிவோடு தான் பேசுறியா? நம்ம நாட்டு மக்கள் அதர்மம் வழியில அவங்கள தாக்கப்பட்டுட்டு இருக்காங்க, நீ ஒரு சத்திரியனா இருந்து எந்திரிச்சு போர் புரியறதை விட்டு போட்டு நீ இப்படி பேசுறியே அப்படின்னு சொல்லி தானே கேட்பாங்க எந்த ஒரு அதிகாரத்துல இருக்கிறவங்களும். இப்ப கிருஷ்ணர் அந்த அதிகாரத்துல இருக்கார். எப்பவுமே கிருஷ்ணர் அதிகாரத்துல தானே இருப்பாரு. அவர் தான் பரமபுருஷ பகவான். எல்லாத்துக்கும் அகம் பீஜ பிரதா பிதாக, எல்லாத்துக்கும் பரமபிதாவா, அதாவது பகவான் தான் எல்லாத்துக்குமே தந்தையா இருக்காரு. நம்மளுக்கு ஒரு விதை கொடுக்கிற தந்தையா இருக்கிறது பகவான் கிருஷ்ணர் தான். அப்போ அப்படி இருக்கிற பட்சத்துல அவருக்கு அதிகாரம் இல்லாமையா இருக்கும். தன் மகன் நேர் வழியில போகல, சரியான வழியில போகல, இல்ல சரியான நேரத்துல அவனோட கடமையை செய்ய தவறுனாலும் அது குற்றம் தானே. சத்திரிய தர்மப்படி அவனோட கடமை என்னன்னா போர் புரியறது, அதை பண்ண மாட்டேன்னு சொல்றது அது குற்றம்தான். அப்ப அது இந்த இடத்துல வந்து அவனோட பெருந்தன்மையை குறிக்கல, பலவீனத்தை குறிக்குது அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் சொல்றாரு. இன்னொன்னு வந்து இந்த இடத்துல வந்து பிரபுபாதர் சொல்றாரு, அர்ஜுனன் வந்து ஒரு வருஷம், அந்த கதையை நான் சொல்றேன், அவர் இந்த கதையை வந்து இதா சொல்லியிருக்க மாட்டாரு, ஃபுல்லா சொல்லியிருக்க மாட்டாரு. இருங்க அந்த லைனை பார்த்துப்போம். அந்த லைன் கொடுக்கலன்னு நினைக்கிறேன். பட் என்ன ஆக்சுவலா அந்த அர்த்தம் என்னன்னா, நம்ம கிளாஸுகளில் கேட்டிருப்போம். இப்போ பிருத்தாவின் மகனேன்னு சொல்ற காரணம், ஒரு சத்திரிய குலத்துல இருந்து வர்றவனே நீ இப்படி ஒரு ஹீரோ மாதிரி பேசாம இந்த மாதிரி பேசுறியே அப்படிங்கிற அர்த்தம் அதுல இருக்கு. இன்னொன்னு வந்து தௌர்பல்யம் அப்படிங்கிறது பலவீனம். இப்போ பகவான் கிருஷ்ணர் இந்த இடத்துல சொல்றதுக்குண்டான அர்த்தம் ஆச்சாரியர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அர்ஜுனனுக்கு வந்து அர்ஜுனன் ஒரு முறை இந்திராவை வந்து விசிட் பண்றதுக்காக இந்திரலோகம் போவாங்க. இந்திராவோட பையன் தானே அர்ஜுனன். அவங்க வந்து எப்ப வேணா போயிட்டு வருவாங்க சொர்க்கலோகத்துக்கெல்லாம். நம்ம எப்படி இங்கிருந்து ஒரு சில சமயங்கள்ல சில பேத்துக்கு இந்த ஆக்சஸ் இருக்கும், பிஸ்னஸ் கிளாஸ்ல டிராவல் பண்றது, ஃப்ளைட்ல சிங்கப்பூர் மலேசியா ட்ரிப்பு போயிட்டு வரலாம், இல்லை இங்க இருக்கிற நார்த் பாம்பேக்கு, இல்லை சம் கல்கட்டா மும்பை அப்படின்னு போயிட்டு வரலாம் அப்படிங்கிற ஆக்சஸ் இருந்ததுன்னா அவங்க அடிக்கடி போயிட்டு வர்றது ஒன்றும் பெரிய ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் இல்லை அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஏன்னா அவங்களோட தொழிலே அதுதான்ப்பா, போயிட்டு வருவோம். அதே மாதிரிதான் அர்ஜுனனுக்கு வந்து இந்திரலோகம் போயிட்டு வர்றதுங்கிறது ஒரு ஆச்சரியப்படுற விஷயம் இல்லை, எப்ப வேணுமோ அவங்கெல்லாம் போயிட்டு வருவாங்க. அப்படி ஒரு சமயம் போகும்போது ஊர்வசிக்கு வந்து அர்ஜுனன் மேல ஒரு விருப்பம் வரும். அப்ப அர்ஜுனனை நாடுவாங்க. அப்ப ஊர்வசி கிட்ட ஊர்வசி வந்தோடனே அம்மா மாதிரி தான் நினைப்பாங்க. ஏன்னா இந்திரன் அவங்க எல்லாத்துக்கும் இன்பத்தை கொடுக்குற அந்த ரம்பை ஊர்வசி எல்லாம் இந்திரன் வந்து தன்னோட தந்தை ஸ்தானத்துல இருக்கிறவங்கன்னா தன்னோட தந்தை ஸ்தானத்துல இருக்கிறவங்களுக்கு இன்பத்தை கொடுக்குற அந்த பெண்களை வந்து தன் தாய் ஸ்தானத்துல பாக்குற அந்த அவ்வளோ பக்குவம் உள்ள ஒரு ராஜகுலத்துல வர்ற அர்ஜுனன் எப்படி பலவீனமா இருக்க முடியும்? ஒரு பெண்கள் கிட்ட இந்த பௌதிக உலகத்திலயும் சரி, பௌதிக உலகத்திலேயே அது சொர்க்கலோகமாகட்டும் சத்தியலோகமாகட்டும் பூலோகமாகட்டும், இங்க எல்லாமே இந்த ஈரேழு லோகத்திலயுமே ஈரேழு உலகம் சேர்ந்தது அந்த பௌதிக லோகம். இதுல அந்த தடுமாற்றம்ங்கிறது வரலைன்னா தான் ஆச்சரியப்படணும் பக்தர்கள். அதனாலதான் பக்தர்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப தெளிவா பலவீனம் இதுல இந்த விஷயத்துல பலவீனம் இல்லாம ரொம்ப திடகாத்திரமா இருப்பாங்க. ஏன்னா அவங்க வழிபடுற கிருஷ்ணர் அந்த சக்தியை கொடுக்குறாரு. புலனை கட்டுப்படுத்துற புலனுக்கெல்லாம் அதிபதியா இருக்கிற அந்த கிருஷிகேஷர் தான் நம்ம புலன்களை வந்து நம்ம கட்டுக்குள்ள வச்சுக்கிறதுக்கு உதவி செய்யறாரு. அவரை தான் நம்ம வேண்டிக்கணும் நம்ம புலனை கட்டுப்படுத்துறதுக்கு. ஏன்னா அவர் தான் அதுக்கு அதிபதி. அப்போ பகவானை கும்பிடுறவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா கும்பிடாட்டி கூட புலனை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு கேட்காட்டி கூட ஆட்டோமேட்டிக்கா புலன் கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துரும் எவென்ச்சுவலி. இப்போ பகவான் கிருஷ்ணர் வந்து இந்த இடத்துக்கு பலவீனம்னு சொல்றது என்னன்னா, அந்த அந்த கதை ஒண்ணு இருக்கு, அதுதான் சொல்லிட்டு இருக்கேன். இப்ப இந்திரலோகத்துல இருக்கும்போது தன்கிட்ட தவறான எண்ணத்துல வந்த ஊர்வசிய நான் தாயா தான் பாக்குறேன், என்னை மன்னிச்சுக்கங்கன்னு கையெடுத்து கும்பிடுறப்போ அதை ஒரு அவமானமா கருதுவாங்க ஊர்வசி. ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க சைடுல இருந்து பார்த்தா ஊர்வசி, ரம்பை அவங்களுக்கெல்லாம் எல்லாத்துக்குமே அந்த வயசாகிறதுங்கிறது ஒரு இதே இருக்காது, அந்த ப்ராப்ளமே இருக்காது. எல்லாத்துக்கும் ஒரே வயசுல எப்பவும் அப்படியே தான் இருப்பாங்க, இளமையா அழகா. அவங்களோட வேலையும் இதுதான், ஆடுறது பாடுறது இன்பம் கொடுக்கறதுன்னு சொல்லிட்டு அவங்களோட வேலையும் இதுதான். அப்படி இருக்கிற பட்சத்துல விருந்தாளியா ஒருத்தவங்க வர்றாங்க அப்படின்னா அவங்க வந்து பூலோகத்துல இருந்து வந்தாலும் எங்க இருந்து வந்தாலும் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு இல்ல இவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அதை அன்பு பரிமாற்றத்தை பண்ணிக்குவாங்க. அதுலயும் அவங்களுக்கு வந்து அது பாவ செயல்னு ஆகாது. ஏன்னா அவங்களோட லோகத்துல அந்த இந்திரலோகத்துல அது வந்து ஓகே, நம்ம லோகத்துல அது கிடையாது, பூலோகத்துல அந்த மாதிரி கிடையாது. யாராவது ஒரு விருந்தாளி வந்தாங்கன்னா அந்த மாதிரி நடந்துக்கிற அந்த அது வந்து ரொம்ப கேவலமா நினைப்போம் நம்ம அந்த பழக்கத்தை. பட் அங்க வந்து அவங்களுக்கு உண்டான அந்த ரம்பை ஊர்வசிகளை இதுதான் வேலைங்கிறதுனால அதை யாருமே தவறாவும் நினைக்க மாட்டாங்க. இந்திரன் கூட அதை என்கரேஜ் தான் பண்ணுவாங்க, பரவாயில்ல அப்படின்னு, போய் நீ சந்தோஷமா இருக்கிறது தாராளமா இரு அப்படின்னு சொல்லி. ஆனா அர்ஜுனன் வந்து நம்ம பூலோகத்துல இருந்து ஒரு நல்ல ஒரு பரம்பரையில வந்து நல்ல குருக்குள்ள படிச்சு ஒரு ஒரு தன்னோட ஆண்மைத்துவத்தை வந்து கரெக்டான வழியில கொண்டு போயிட்டு இருக்கிற அர்ஜுனனுக்கு இது வந்து ஒரு ஆச்சரியமாவும் இருக்கும், ஒரு அதிர்ச்சியாவும் இருக்கும். இப்படி நடந்துக்கிறாங்களே என்கிட்ட வந்து, நான் என்னோட தாய் ஸ்தானத்துல எல்லாம் இருக்காங்கன்னு சொல்லி எந்திரிச்சு நின்னு மன்னிப்பு கேட்பா. அப்படி என்னை தவறா புரிஞ்சிட்டு இருக்கீங்க, எனக்கு அந்த எண்ணங்கள் எப்பவுமே உங்க மேல வந்தது இல்லைன்னு. அதுல கோவப்பட்ட ஊர்வசி சாபம் விட்டுருவாங்க, நீ வந்து தற்காலிகமா நீ பலவீனத்தை அடைவ அப்படின்னு. அந்த சாபத்தை தான் கிருஷ்ணர் வந்து ஒரு முறை அர்ஜுனனுக்கு வந்து பகவான் கிருஷ்ணர் உதவி செஞ்சிருப்பாரு, அந்த சாபத்தை வந்து நிறைவேற்றி ஆகணும். அதே சமயத்துல துரியோதனன் கிட்ட அந்த சூதாட்டத்துல தோத்ததுனால பாண்டவர்களுக்கு ஒரு வருஷம் அந்த அஞ்ஞான வாசம்னு சொல்லுவாங்க, யாருமே அடையாளம் காண முடியாத மாதிரி ஒரு வேடத்துல போய் அவங்க வாழணும் ஒரு வருஷம். அவங்க எங்க இருக்காங்க என்னவா இருக்காங்க அப்படின்னு யாருமே கண்டுபிடிக்க கூடாது. அந்த ஒரு வருஷத்துல யாராவது இதுதான் இவங்கன்னு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா மறுபடியும் 14 வருஷம் அவங்க வனவாசம் போகணும். இதுதான் அவங்களுக்கு உண்டான தண்டனை. அப்படி இருக்கும்போது அந்த ஒரு வருஷத்தை கடைசியில இது பண்ணணும், என்ன பண்றதுன்னு தெரியலங்கும் போது கிருஷ்ணர் வந்து உதவி செய்வார் அர்ஜுனன் கிட்ட. நீ போய் அந்த ஊர்வசி உனக்கு கொடுத்த சாபம் இருக்கு, அது தற்காலிகமான சாபம், அந்த ஒரு வருஷத்தை நீ இதுக்கு உபயோகப்படுத்திக்கோ, அந்த திருமங்கையா நீ போய் இவங்க கிட்ட உத்தர நாட்டுல போய் இரு அப்படின்னு சொல்லிதான் அந்த சமயத்துல அவங்க போய் அவங்களோட அர்ஜுனனுக்கு வந்து ஸ்கில்ஸ் நிறைய இருக்கு. அது வந்து வெறும் வில்லுல மட்டும் இல்லை, ஆடுறது பாடுறதுலயும். அப்ப பரதநாட்டிய டீச்சரா ஒரு வருஷம் திருநங்கையா இருந்து அங்க அந்த நாட்டு இளவரசிக்கு சொல்லி கொடுப்பாங்க. ஸோ இதுதான் அந்த கதை. அப்ப கிருஷ்ணர் இங்க என்னத்தை சொல்லி காமிக்கிறாரு அப்படின்னா, அப்படி திருமங்கையா இருக்கும்போது ஆணோட பலம் இருக்காது இல்லையா? பெண் வந்து சாதாரணமா சாஸ்திரத்துல வந்து பெண் பலவீனமானவள்னு சொல்லப்படுது. அதை ஏத்துக்கிறதும் ஏத்துக்காததும் அவங்கவுங்களோட மனப்பக்குவத்தை பொறுத்து இருக்கு. பட் அது உண்மைதான் அப்படின்னு புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுட்டு நடந்துக்குவாங்க. இப்போ பலம் பலவீனம்னு எதை சொல்றோம் அப்படின்னா, இப்போ சில பேர் அறிவாற்றல்ல பெண்கள் ஆண்களை சில ஆண்களை விட பலமா இருக்கிறதையும் பாக்குறோம். சில ஆண்கள் வந்து பெண்களை விட சில விஷயங்களை பலவீனமா இருக்கிறதையும் பாக்குறோம். அதை இல்லை, சும்மா சாதாரணமான ஒரு பேச்சு வழக்குல இது நம்ம கேட்கிறோம் இல்லையா? சாஸ்திரங்கள் சொல்றதை கேட்கிறோம், பெண்கள் பலவீனமானவங்க. ஏன்னா ஈஸியா அவங்கள ஏமாத்திடலாம். இப்ப ரொம்ப மதுசா பேசி ஏதாவது இது பண்ணா அவங்க ஏமாந்துருவாங்க. அதே மாதிரி யோசிச்சு நிதானமா இப்போ 4 சேலை வாங்கினா 2 சேலை இலவசம்னு சொன்னா இவங்க உருகி போய் வாங்கிடுவாங்க. அது அதே ஆண்கள் கிட்ட 4 ஷர்ட்டு வாங்க 2 ஷர்ட் இலவசம்னா என்கிட்ட ஏற்கனவே 7 சட்டை இருக்கு, போதும் எனக்குன்னு நிறுத்திடுவாங்க. இது ஒரு சின்ன ஒரு உதாரணம், ஒரு ஜோக்குக்காக சொன்னேன். பட் இந்த மாதிரிதான் நம்மளோட மனசு, பெண்களோட மனசு வந்து பலவீனமா இருக்கு. அதே மாதிரி நம்ம வந்து எமோஷ்னலாவும் சில விஷயங்களை நம்ம வந்து உணர்ச்சிகளையும் நம்மளை கட்டுப்படுத்த முடியாம திடீர்னு அழுதுறது, உணர்ச்சி வசப்பட்டு பேசுறது, கத்துறது, இதெல்லாம் வந்து சில ஆண்களும் அந்த மாதிரி இருக்காங்க, சில பெண்களும் ரொம்ப பலமா இருக்காங்க உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துற அளவுக்கு. அது சொல்லல, இது பொதுப்படையா சொல்ற விஷயங்களை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். எக்ஸப்ஷனல் கேஸ், விதி விலக்கா இருக்கிற சில பேர்த்த பத்தி நம்ம பேசல, பொதுவா வழக்குல என்ன சொல்றாங்கிறத பத்தி தான் நம்ம பேசுறோம். அப்ப அந்த பலவீனம், திருநங்கையா இருக்கிறதுனா பெண் மாதிரி தானே, அப்போ அந்த பலவீனமா தானே இருந்திருப்பாங்க. அந்த பலவீனம் உனக்கு வந்துருச்சா, அதனால நீ இப்படி எதிரிகளை கொல்ல மாட்டேன்னு சொல்றியா? ஆனா நீ எதிரிகளை வந்து தவிக்கவல்ல செய்யணும். நீ இங்க இப்படி தவிக்க விடாம நீ தவிச்சு போய் ராஜ்யத்தையே வேண்டாம்னு கைவிடுற, இது வந்து உன்னோட பெருந்தன்மையை குறிக்கல, பலவீனத்தை தான் குறிக்குதுன்னு சொல்லி இங்க கிருஷ்ணர் சொல்றதை நம்ம பார்ப்போம். சரி, அடுத்த ஸ்லோகம் 2.4. அர்ஜுன உவாச்ச கதம் பீஷ்மம் அஹம் சங்கே துரோணம் ச மதுசூதன இஷுபிஹி பிரதியோத்ஸ்யமி பூஜர்ஹா அரிசூதன. அர்ஜுன உவாச்ச கதம் பீஷ்மம் அஹம் சங்கே துரோணம் ச மதுசூதன இஷுபிஹி பிரதியோத்ஸ்யாமி பூஜாஹாவரி சூதன.
மொழிபெயர்ப்பு படிக்கிறீங்களா மாதாஜி?
படி. அர்ஜுனன் கூறினான், எதிரிகளை கொல்பவரே, மது என்னும் அரக்கனை அழித்தவரே, எனது பூஜைக்கு உரியவர்களான பீஷ்மர், துரோணர் முதலியோரை போரில் எவ்வாறு என்னால் எதிர்த்து தாக்க முடியும்? மதிப்புக்குரிய பெரியோர்களான பாட்டனார் பீஷ்மரும் ஆசிரியர் துரோணாச்சாரியரும் எப்போதும் வழிபாட்டிற்கு உரியவர்கள். அவர்கள் தாக்கினாலும் கூட அவர்களை எதிர்த்து தாக்கக்கூடாது. பெரியவர்களுடன் வார்த்தைகளின் மூலம் கூட சண்டையிடாமல் இருப்பது பண்பாடாகும். சில சமயம் அவர்கள் கொடூரமாக நடந்து கொண்டாலும் கூட அவர்களை கொடூரமாக நடத்தக்கூடாது. அவ்வாறு இருக்க அர்ஜுனனால் எப்படி அவர்களை எதிர்த்து தாக்க முடியும்? கிருஷ்ணர் அவரது பாட்டனாரான உக்ரசேனரையோ ஆசிரியரான சாந்தீபனி முனிவரையோ எதிர்த்து தாக்குவாரா? இவையே அர்ஜுனனால் கிருஷ்ணரின் முன் வைக்கப்பட்ட சில தர்க்கங்களாகும்.
ஹரே கிருஷ்ணா. Thanks Mataji. இப்போ கிருஷ்ணர்கிட்ட இப்ப அர்ஜுனன் பதில் சொல்றான். என்னன்னா கிருஷ்ணர் சொல்றாரு, இப்படி பலவீனமா இருக்க, எங்கிருந்து வந்தது இந்த பலவீனம்? எதிரிய தாக்காம நீ இப்படி பேசிட்டு இருக்க, உட்காந்து பெருந்தன்மைன்னு நினைச்சிட்டு ஏதோ பலவீனமா பேசிட்டு இருக்க. அதுக்கு பதில் சொல்றான் அர்ஜுனன், நான் என்னோட பாட்டனார டீச்சரை எல்லாம் நீ கொல்லலாம், தப்பு இல்லைன்னு சொல்றியே, நீ போய் உன்னோட டீச்சர் குருகுலத்துல உனக்கு சொல்லி கொடுத்த அந்த சாந்திப்பணி முனி போய் நீ கொல்லுவியா? என்னோட பாட்டனார் பீஷ்மரை கொல்லலாம்னு சொல்றியே, நீ உன் பாட்டனார் உக்ரசேனரை கொல்லுவியா அப்படின்னு சொல்ற மாதிரி கேக்குறான் அர்ஜுனன். அங்க அவங்க அப்படி கேட்கல, ஆனா நம்ம ஆச்சாரியர்கள் அந்த மாதிரி சொல்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஆச்சாரியர்களுக்கு வந்து சொல்லாத இடத்துல கூட அர்த்தம் புரியும், இது இந்த அர்த்தத்துலதான் இவன் பேசுறான் அப்படின்னு. ஏன்னா அவங்க எல்லாம் தூய பக்தியில இருக்கிறதுனால நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. எங்க அர்ஜுனன் அப்படி சொல்லவே இல்லையே, ஏன் அநியாயமா பழி போடுறீங்கன்னு நம்ம நினைப்போம். பட் ஆச்சாரியர்களுக்கு கிருஷ்ணர் டைரக்டா பேசுவாங்க ஆச்சாரியர்கள் கூட, நம்மள மாதிரி இல்லாம. அதனால தாராளமா இங்க நம்மளுக்கு தெரியாத அர்த்தங்கள்லாம் ஆச்சாரியர்கள் பொருளுரையில சொல்லும் போது நம்ம விளக்கத்தை நல்லா தெளிவா எடுத்துக்கலாம், இன்னும் என்ன அர்த்தம் இருக்கு அதுல அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அர்ஜுனன் வந்து இப்ப பெரிய ஒரு இதுல ஒரு மகாபாரதத்திலேயே ஸ்ரீமத் பகவத்லயும் வரும் இந்த கதை. யுதிஷ்டிர மகாராஜ் காலையில எந்திரிச்சு பார்க்கும்போது வீட்டுல வந்து அவங்க பெரியப்பா திருதராஷ்டிரன் இருக்க மாட்டான், பெரியம்மா காந்தாரியும் இருக்க மாட்டா, சித்தப்பா விதுரன் அவரு வந்து சொல்லி கொடுத்துதான் திருதராஷ்டிரன் வீட்டை விட்டு வெளியில போயிருப்பான். இப்போ எந்திரிச்சு வந்து பார்த்தா யாருமே இருக்க மாட்டாங்க, விதுரனும் இருக்க மாட்டாங்க, விதுரர் சித்தப்பா அவரும் இருக்க மாட்டார், எல்லாருமே இருந்திருப்பாங்க முன்னத்து நாள். அதுக்கு முன்னாடிதான் ஃபியூ டேஸ்க்கு முன்னாடிதான் விதுரர் வந்திருப்பாரு.
விதுரரை வந்து துரியோதனன் வந்து அவமான பேச்சுக்களால, நீ ஒரு வேலைக்காரி பெத்த பையன் தானே, உனக்கு என்ன தகுதி இருக்கு எங்களுக்கு வந்து நீ ஆலோசனை சொல்றதுக்கு, நீ கிளம்பு, உன்னோட வில்லு அம்பு எல்லாத்தையும் எடுத்துட்டு நீ கிளம்பு அப்படின்னு சொல்லவும், அப்படின்னா என்னன்னா பதவியே உனக்கு கிடையாது, இனிமேல் நீ வந்து மந்திரி கிடையாதுங்க, உனக்கும் இந்த ராஜ்யத்துக்கும் எந்த வித சம்மந்தமும் இல்லை, நீ ஒரு கீழ் தரப்புல வந்த கீழ் வாழ் மக்கள் தானே நீ, அந்த மாதிரி கேவலப்படுத்தி துரியோதனன் வந்து விதுரரை அனுப்பிச்சிருவாங்க வெளியில, வீட்டுல இருந்து, அரண்மனையில இருந்து. ஏன் அப்படின்னா விதுரர் வந்து ஒரு சிறந்த பகவான் பக்தர். எப்பவுமே திருதராஷ்டிரன் தன்னோட அண்ணன் வந்து தவறான வழியில போறான் அப்படிங்கறத வந்து எடுத்து சொல்லிட்டே இருப்பாரு. நீ இந்த மாதிரி தவறான வழியில போற, உன்னோட பசங்களும் தவறான வழியில போறாங்க அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாரு. ஆனா திருதராஷ்டிரனால அத தெரியும், நல்லது கெட்டது தெரிஞ்சும் அவன் அந்த ஒரு மோகத்துல, மாயையில, அன்புங்கிற ஒரு போர்வையில, அந்த அன்புன்னா அது ஒரு கலப்படம் உள்ள ஒரு அன்பு தானே. ஒரு ராஜ்யம் வேணும், அதுக்காக அவங்க என்ன வேணா செய்யலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில இருக்காங்க. அப்ப அந்த அன்பு வந்து சரி நீ பண்ணு மகனே, நீ துரியோதன, நீ என்ன வேணாலும் பண்ணு, நான் உனக்கு ஆதரவா இருக்கிறேன்னு சொல்ற அன்பு ஒரு உண்மையான அன்பா இருக்க முடியும். உண்மையான அன்பு என்னன்னா நல்லது கெட்டது எதுன்னு சொல்லி கொடுத்து, நீ இந்த பாவ செயலை செய்யற மகனே, அதுக்கு உண்டான விளைவுகளை நீ அனுபவிப்பியே, அது மறந்துட்டு நீ ஏன் வேதம் படிச்சும் இந்த மாதிரி தவறான வழியில போற, தற்காலிகமான இந்த உடலை சந்தோஷப்படுத்துறதுக்கு, தற்காலிகமான ஒரு ராஜ்யத்துக்காக இவ்வளோ பெரிய பாவங்களை செய்யறியே, இத்தனை பேருக்கு துன்புறுத்துறியே, இந்த போர் செஞ்சா எத்தனை பேர் மக்கள் சாவாங்க, குடும்பம் நாசமாகும், பெண்கள் தவறான வழியில போவாங்கன்னு அர்ஜுனன் யோசிக்கிறது திருதராஷ்டிரன் தெரிப்பா அவன் யோசிச்சிருக்கணும், அவன் சரிப்படுத்திருக்கணும் தன்னோட மகன்களை இல்லையா? அப்பா அம்மா வந்து சரியில்லை, சரியான வளர்ப்பு இல்லை அப்படின்னா தன்னோட குழந்தைகள் வந்து தவறான வழியில தான் போவாங்க. அதனால பாவ விளைவுகளை அவங்க சந்திக்கிறது மட்டும் இல்லாம பெற்றோர்களுக்கும் அது வந்துதான் சேரும் இல்லையா? ஆனா தன்னோட கர்மா தனக்கு தான் வரும், பெத்தவங்க அவங்க பண்ண கர்மா அவங்களுக்கு போகும். இருந்தாலும் அந்த ஒரு துன்பம் வேதனை அவங்க பண்ண கர்மாக்காக அந்த துன்பம் வேதனையை அவங்க பட்டுதான் ஆவாங்க. இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லி திருதராஷ்டிரன் துரியோதனன் கிட்ட கேட்டிருக்கணும். அவன் ஆனா கேட்கல. விதுரர் வந்து எத்தனையோ முறை சொல்லி கொடுத்தும் திருதராஷ்டிரனால அந்த அந்த வலையில இருந்து வெளியில வர முடியல, அந்த மாய வலையில இருந்து வெளியில வர முடியல. ஆனா இந்த தடவை ரொம்ப வயசாயிருச்சு, ஏற்கனவே கண்ணு தெரியல, அதுல ஒருத்தரங்களை சார்ந்துதான் இருக்கணும். ஆனாலும் இப்ப ரொம்ப வயசானா உடலும் தளர்ந்து போகுது, அப்ப இன்னுமே சார்ந்து இருக்கணும்.
அதுக்கப்புறம் கௌரவர்கள் எல்லாருமே போர்ல கொல்லப்பட்டாங்க பீமன்னால. இப்ப பசங்களும் இல்லை. அப்ப யார நம்பி இருக்கணும்னு இந்த பஞ்ச பாண்டவர்களை நம்பி, அந்த பஞ்ச பாண்டவர்கள் தான் இவனுக்கு பஞ்ச பாண்டவர்களை கொல்லணும்னு தான் திருதராஷ்டிரன் துரியோதனன் எல்லாம் ஒத்த கால்ல நின்னாங்க. ஆனா பகவானோட அனுகிரகத்தால அந்த மாதிரி தவறான விஷயங்கள் எதுவுமே பாண்டவர்களுக்கு நேரிடல. ஆனா இவங்க எல்லா திட்டமும் போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஒவ்வொரு திட்டமும் தோல்வியில தான் வந்து முடியும். அப்படி இருக்கிற பட்சத்துல போரும் நடக்கும். போர்ல பாண்டவர்கள் வெற்றி கொள்ளுவாங்க, கௌரவர்கள் செத்து போவாங்க. இப்போ பாண்டவர்கள் கையாலதான் இவன் சாப்பிட்டாகணுங்கிற நிலைமை. இது எல்லாத்தையும் விதுரர் எடுத்து சொல்லுவார். அதுக்கப்புறம்தான் வெளியில போவான் விதுரன். இதுக்கு மேல நீ இங்க இருக்கிறது இப்படி ஒரு ஒரு நாய் பொழப்பு உனக்கு தேவையா? பீமனுக்கு நீ விஷம் வச்சு கொல்றதுக்கு எத்தனை முயற்சி பண்ணீங்க, இப்ப பீமன் கையாலேயே வாங்கி சாப்பிட்றியே, உனக்கு வெக்கமா இல்லையா? போய் பகவான் பக்தியை பண்ணி முக்தி வழியை போய் பாரு. இப்படி உட்காந்து வெறும் 3 நேர சோறுக்காக இப்படி அவங்க கீழே இருக்கணுமா நீன்னு பயங்கரமா விதுரர் பேசி கடுமையா பேசி பற்றி கிருஷ்ணர் கடுமையா அர்ஜுனன் கிட்ட சொல்றாரு. இதுதான் உண்மையான அன்பு. தன்னோட குழந்தை தீயில போய் கைய வைக்குதேன்னா, அன்பான குழந்தையே, அழகான குழந்தையே, இங்கே வா, கையை தீயில் வைக்காதேன்னு சொல்லிட்டு இருப்போம். பிடிச்சி படான்னு சாத்தி கையை கொண்டு போய் தீயில வைக்கிறியே, சுடாத, முதல்ல இந்த பக்கம் வா. குழந்தைக்கு தெரியாட்டி கூட நம்ம அப்படி அடிச்சு திட்டி நம்மளும் டென்ஷன் ஆகி அப்படிதானே புடிச்சு இழுப்போம். ஒரு ஆபத்துல குழந்தை போகுதுன்னா நிதானமா பொறுமையா கவிதையா பேசிட்டு இருப்போம். ஒரு பலார்னு ஒரு அடி கொடுப்போம், இல்லைன்னா டக்குன்னு புடிச்சு இழுப்போம். ஏன்னா அதுல ஆபத்துல இருந்து காப்பாத்தணும் அப்படின்னு. அதே மாதிரிதான் இங்க கிருஷ்ணரும் அர்ஜுனனை கண்டிக்கிறாரு. அப்படிதான் விதுரர் வந்து திருதராஷ்டிரர் கண்டிக்கிறாரு. அதனால திருதராஷ்டிரன் வந்து எந்திரிச்சோடனே சொல்லாம கொள்ளாம நல்லவங்களுக்கு அழகு என்ன சொல்லாம கொள்ளாம போறது அப்படின்னு சொல்லிட்டு காந்தாரி விதுரர் திருதராஷ்டிரர் ஃபாலோ பண்ணி போயிருவாங்க. விதுரர் அவரோட புனித யாத்திரைக்கு அவரு தனியா கிளம்பி போயிருவாரு. யாருமே இல்லைன்னு யுதிஷ்டர் வந்து கேட்பாரு, என்ன யாரையுமே காணோம் அப்படின்னு சொல்லி. இப்ப நாரத முனி சொல்லுவாங்க, ஒண்ணும் பயந்துக்காத, எல்லாம் ஓகே, அவங்க தவம் பண்ண போயிட்டாங்க, அவங்க பெரியப்பா ஒரு 5 ஒரு 7 நாள்ல அவரு அடுத்த நிலைக்கு போயிருவாரு, பிரம்மஜோதி அடைஞ்சிருவாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப யுதிஷ்டிரனுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும், நம்மனால போயிட்டாங்களான்னு. ஆனா இல்ல, உன்னால போகல, அவங்க எப்பவோ போக வேண்டியது இப்பதான் விதுரர் சொல்லி புத்திமதி இப்பதான் அவங்க காதுல கேட்டு இப்ப நல்வழியில போறாங்க, விட்டுரு அப்படின்னு சொல்லி யுதிஷ்டிரன் ஆசுவாசமாயிப்ப அப்படி. ஆனா இதுக்கு முன்னாடி வந்து ஒரு தடவை ஆலோசனை சொல்லும் போது இதே மாதிரி, ஆனா இந்த தடவை தான் திருதராஷ்டிரன் கேட்டிருக்கான். ஆனா இதுக்கு முன்னாடி பல தடவை கேட்கல. அதுல ஒரு தடவை விதுரர் வந்து வெளியில போன்னு சொல்ற அளவுக்கு துரியோதனன் நடந்துக்குவான். அப்புறம் வெளியில போய் புனித யாத்திரையெல்லாம் போயிட்டு இப்ப திருப்பி வந்திருப்பாரு. அப்பதான் கௌரவர்கள் எல்லாரும் இறந்திருப்பாங்க. இப்ப திருப்பியும் விதுரர் வந்து திருதராஷ்டிரன் கிட்ட இன்னும் கடுமையா அந்த ஆலோசனை சொல்லும் போது, இப்பதான் துரியோதனன் இல்லையே தடுக்கிறதுக்கு, அவன் தான் எப்ப பார்த்தாலும் தடுத்து ஆலோசனையை முழுசா சொல்ல விடாம பண்ணுவான், இல்லைன்னா கேட்டாலும் அதுபடி நடக்க விடாம பண்ணுவான் திருதராஷ்டிரன். திருதராஷ்டிரனும் ஒன்னும் ஆர்வமாவும் இருக்க மாட்டான் நல்லது பண்ணணுங்கிறது. அதனால அப்படியே வாழ்க்கை போச்சு. ஆனா இந்த தடவை கேட்டுக்கிட்டான். ஆனா யுதிஷ்டர் ஏன் காலையில எந்திரிச்சோன்னே அவங்கள கேட்டார்னா, பெரியவங்க வீட்டுல இருக்கிறாங்கன்னா எந்திரிச்சோன்னே அவங்கள போய் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு நேரா போய் யாகம் பண்றதுக்கு முன்னாடி, இதெல்லாம் அரசர்கள் பண்றது இல்லையா, எந்திரிச்சோன்னே மக்களுக்காக உலகத்துக்காக சேமத்துக்காக யாகம் பண்றது, பூஜைகள் பண்றது, தர்மம் பண்றது, தானம் பண்றது, குறைகளை கேட்கறது, அதை நிவர்த்தி செய்யறதுன்னு இதுதான் அவங்களுக்கு வேலையே டெய்லிக்கும். ஆனா இதுக்கு முன்னாடி பப்ளிக்கை வந்து பொதுமக்கள் வந்து பாக்குறதுக்கு முன்னாடி, சபைக்கு வர்றதுக்கு முன்னாடி அரண்மனையில இருக்கிற பெரியவங்க கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கணும். அதுக்காக யுதிஷ்டிரன் தேடுறான், எங்க காணோம், நான் அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்காம இதுக்கு போ, ஏன்னா மத்தவங்க இல்லை இல்லை இப்போ பீஷ்மரும் இல்ல துரோணரும் இல்ல, அவங்க இருந்தா அவங்க கிட்டயும் ஆசீர்வாதம் வாங்கியிருப்பாங்க. ஒரே நிமிஷம் இருங்க லைன்ல.